நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயசீலன். நம்ம அடுத்து வரப்போற குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்காக தமிழ்ல OUT SOURCE புத்தகத்தை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் வேர்ச்சொல் கட்டுரைகள். ஓகேங்களா? வேர்ச்சொல் கட்டுரைகள். இதற்கு முன்னாடியே இந்த புத்தகத்திலிருந்து, ஓகேங்களா, தேவநேயன் அவர் எழுதின ஒரு புத்தகம் தான். நம்ம இதற்கு முன்னாடியே இந்த புத்தகத்திலிருந்து ஒரு டாபிக்கை பார்த்திருந்தோம். ஓகேங்களா? ஒரு ஓகேங்களா ஒரு அம் அப்படின்ற வேர் சொல்ல சார்ந்த சொற்கள் எல்லாத்தையும், ஓகேங்களா, எந்தெந்த சொற்களுக்கெல்லாம் அம் என்பது வேர் சொல்லாக இருக்கும் அப்படின்றத பார்த்திருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு அர் என்பது எந்தெந்த சொற்களுக்கெல்லாம் வேர் சொல்லாக இருக்க போகுது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த OUT SOURCE புத்தகத்தை வரைக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, என்னதான் புத்தகம் நம்ம கையில இருந்தாலும் அதை எப்படி படிக்கணும் அப்படின்ற புரிதல் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? சோ நான் உங்களுக்கு ஈஸியா இதை எப்படி படிக்கணும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, அர் அப்படின்ற வேர் சொல், அர்ன்ற வேர் சொல்ல என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா அறுத்தர் கருத்து வேர் அப்படின்னு சொல்றாங்க. ஜஸ்ட் இதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை ஓகேங்களா, இதற்கு முன்னாடி அம்மா என்னன்னு கொடுத்திருந்தாங்க பாருங்க. அம் என்பது பொருந்தர் கருத்து வேர். ஓகேங்களா? அம் என்பது பொருந்தர் கருத்து வேர்னு கொடுத்திருந்தாங்க. ஒருவேளை இதை கூட நமக்கு கொடுத்துட்டு மேட்ச் the ஃபாலோயிங்ல அம் அர் இந்த மாதிரி கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லி கூட கேட்கலாம். ஓகேங்களா? அம் என்பது பொருந்தர் கருத்து வேர், அர் என்பது அறுத்தர் கருத்து வேர். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வேர் சொல்லுக்குள்ள போகலாம். ஓகேங்களா? அறம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அறம். இந்த சொல்லோட வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அர். ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அறம், இதோட வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அறமோட வேர் சொல் என்ன? வேர் சொல் கண்டறிக அப்படின்னு கொடுத்துட்டு அறம் அப்படின்ற சொல் கொடுத்தா இதோட வேர் சொல் அர். ஓகேங்களா? அர் என்பது. அதே அராவு அப்படின்னு ஒரு சொல் கொடுத்துட்டு அராவு வேர் சொல் கண்டறிக அப்படின்னு கேட்டாங்கன்னா அராவோட வேர் சொல் அரான ஆப்ஷன்ல இருந்தா அரா சரி, அல்லது அர் தான் ஆப்ஷன்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அர் என்பதே சரி. ஓகேங்களா? ஒருவேளை கொஸ்டின் எப்படி இருக்கலாம் பாருங்க. வேர் சொல் கண்டறிக அப்படின்னு கொடுத்துட்டு ஓகேங்களா, கண்டறிக அராவு அப்படின்னு ஒரு சொல் கொடுத்துடுறாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆப்ஷன் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அற அப்படின்னு இருக்கு, அடுத்ததா அரா அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இன்னொரு சொல் ஆப்ஷன் சில ஆ மட்டும் கொடுத்துருக்காங்க, டில அரா. ஓகேங்களா? அரா இப்படி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுப்போம். ஒருவேளை ஆப்ஷன்ல அரா இருந்தா அரா என்பது இதற்கான வேர் சொல். ஒருவேளை அரா இல்லை, இந்த இடத்துல அர் இருக்குன்னா பாருங்க, அராவோட வேர் சொல் அரா, இதோட வேர் சொல் அர். ஓகேங்களா? அப்போ அர் என்ற சொல்லில் இருந்துதான் அரா அப்படின்ற சொல் உருவாகுது, அரா என்ற சொல்லில் இருந்துதான் அராவு அப்படின்ற சொல் உருவாகுது. ஒருவேளை ஆப்ஷன்ல அரா என்பது இதுல பாருங்க, ஆப்ஷன்ல அரா அப்படின்ற சொல்லே இல்லை, அதற்கு பதிலாக வேர் சொல்லாக அர் கொடுத்திருந்தால் விடை இதற்கு அர் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? சோ அர் என்பது அரா என்பதற்கான வேர் சொல், அதே மாதிரி அராவு இந்த சொல்லுக்குமான வேர் சொல்லும் அர்தான். ஓகேங்களா? சோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அராவு இந்த சொல்லுக்கான இரண்டு வேர் சொற்கள் இருக்கு. அராவு ஓகேங்களா, ஒண்ணு அரா, இன்னொன்னு அர். இந்த ரெண்டு சொற்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா ஆரம்பம். ஓகேங்களா? ஆரம்பம் என்ற சொல் எதுல இருந்து உருவாகுதுன்னு பார்த்தோம்னா அரம்பு. ஓகேங்களா? சாரி, அரம்பம். இது ஆரம்பம் படிச்சுட்டேன். அரம்பம் இந்த சொல்லோட வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அரம்பு. அரம்புவோட வேர் சொல் என்னன்னா அறம். அறமோட வேர் சொல் நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். அறமோட வேர் சொல் என்னன்னா அர். ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கும் அதே தான். ஒருவேளை ஆப்ஷன்ல இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இல்லை. ஓகேங்களா? வேர் சொல் கண்டறிக இந்த இடத்துல அரம்பம் அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ல என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ ஓகேங்களா அறம். ஓகேங்களா, அறம்னு கொடுக்குறாங்க. ஆப்ஷன் பி ஓகேங்களா, ஆப்ஷன் பி அராம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆப்ஷன் சி ஓகேங்களா அம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆப்ஷன் டி ஓகேங்களா ஆஹ் அபம் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இப்போ நமக்கு ஆப்ஷன்ல பாருங்க, அரம்பம் இந்த சொல்லோட வேர் சொல் என்னென்ன இருக்கு? ஒண்ணு அறம் இருக்கு. அறமோட வேர் சொல் என்னன்னா அர். ஓகேங்களா? அடுத்ததா அரம்பு இருக்கு. இதுல நமக்கு ஆப்ஷன்ல என்ன இருக்குன்னா அறம் என்பது சரியான வேர் சொல். ஒருவேளை ஆப்ஷன்ல அறம் கொடுக்கல, அதுக்கு பதிலா அரு கொடுத்துருக்காங்கன்னா அரு என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? புரியுதுங்களா? இந்த சொல் இல்லாட்டி, இந்த ரெண்டு சொல் இல்லாட்டி அரு இருக்குன்னா அரு தான் சரியான விடை. ஓகேங்களா? மேக்சிமம் இந்த ரெண்டு சொல்லு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும். அப்படி ஒரு சில கேசஸ்ல என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா இப்பெல்லாம் இந்த ஓகேங்களா கடைசியா இருக்கிற எது இருக்கிறதுலயே வேர் சொல்லோ அந்த சொல்ல கொடுத்துட்டு கூட கேக்குறாங்க. ஸோ நம்ம இந்த சீக்வன்ஸ்ல எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த சீக்வன்ஸ்ல எழுதிக்கோங்க. அர் அப்படின்ற சொல்லுல இருந்து அறம் அப்படின்ற சொல் உருவாகுது. அதுல இருந்து அரம்பு அப்படின்னு ஒரு சொல் உருவாகுது. அதுக்கு அடுத்ததா அரம்பம் அப்படின்ற சொல் உருவாகுது. அப்போ இந்த அரம்பத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு வேர் சொற்கள் இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க அரம்பணம். அரம்பணம் இந்த சொல்லோட வேர் சொல் என்னன்னா அரம்பு. ஓகேங்களா? அரம்பு இதோடு முடிஞ்சிருமா? முடியாது. அரம்போட வேர் சொல் என்ன இருக்கு? அறம். ஓகேங்களா? அறத்துக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு, என்னன்னு பார்த்தோம்னா அர். ஓகேங்களா? அப்போ அரம்பத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு வேர் சொற்கள் இருக்கு. ஓகேங்களா? இந்த சீக்வன்ஸ்ல அப்படியே நீங்க என்ன பண்ணி வச்சுக்கணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, அடுத்ததா பார்த்தோம்னா அரா. ஓகேங்களா? அரா இதோட வேர் சொல் என்னன்னா அற. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறாவோட வேர் சொல் என்ன? அற. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க அரவம். அரவம்னா பொருள் பாம்பு. ஓகேங்களா? இந்த ஈக்குவல்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிறது எல்லாம் பொருள். அரவம் இதோட பொருள் என்னன்னா பாம்பு. அரவத்தோட வேர் சொல் என்னன்னா அரவு. அரவுவோட வேர் சொல் என்னன்னா அற. ஓகேங்களா? அப்போ அரவத்துக்கு ரெண்டு வேர் சொல் இருக்கு, ஒன்னு அரவு, இன்னொன்னு அற. ஆப்ஷன்ல இது ரெண்டுத்துல எது கொடுத்தாலும் அது சரியான விடைதான். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த புத்தகம் பிடிஎஃப் டெலிகிராம் சேனல் இருக்கு, வேணும்ன்ற நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா அரங்கம். இதோட வேர் சொல் என்னன்னா அரங்கு. ஓகேங்களா? அரங்கமோட வேர் சொல் அரங்கு. அப்படியே கீழே வந்தோம்னா ஓகேங்களா அரங்கம். அடுத்ததா பாருங்க அரக்கு. ஓகேங்களா? அரக்கு, அரங்கம், அரங்கம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்ப அடுத்ததா பாருங்க அரக்கு. அரக்கோட வேர் சொல் என்னன்னு பாருங்க அரங்கு. ஓகேங்களா? அரக்கோட வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அரங்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரக்கு இதோட வேர் சொல்லுன்னு கேட்டா அரங்கு. அப்படியே கீழே வந்தோம்னா அரக்கன். அரக்கனோடைய வேர் சொல் பாருங்க அரக்கு. இப்பதான் நம்ம பார்த்தோம். அரக்கோட வேர் சொல் என்ன? அரங்கு. அப்போ இந்த அரக்கன், அரக்கனோட வேர் சொல் அரக்கு, அரக்குவோட வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அரங்கு. ஓகேங்களா? அரங்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரக்கனோட வேர் சொல் அரக்கு, அரக்குவோட வேர் சொல் அரங்கு. ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா கீழே பாருங்க அரம்பு. இது பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க பிடிஎஃப் ஓபன் பண்ணி அந்த பொருள்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா அரட்டன். அரட்டன், அரட்டனுடைய வேர் சொல் அரட்டு, அரட்டோட வேர் சொல் அரல். ஓகேங்களா? அப்போ அரட்டனுக்கு பாருங்க வித்தியாசமா இருக்கு அரல். இதை நம்ம அவ்வளவு சீக்கிரம் யோசிக்க மாட்டோம். ஓகேங்களா? அரட்டை யோசிப்போம். ஒருவேளை ஆப்ஷன்ல அரல் கொடுத்திருந்தா இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? இது ரெண்டுத்துல எது வேணாலும் ஆப்ஷன்ல இருக்கலாம். சோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரட்டன் இதோடைய வேர் சொல் அரட்டு, அரல். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா அரி. அரியோட வேர் சொல் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க அர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரியோடைய வேர் சொல் கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு பார்க்கும்போது என்ன தோணும்? அரியே வேர் சொல் மாதிரி தான் இருக்கு, இதுக்கு ஒரு வேர் சொல்லா அப்படின்னு தோணலாம். ஓகேங்களா? அரியோட வேர் சொல் அர் என்பது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க இருவி. ஓகேங்களா? இருவி, இருவியோட வேர் சொல் அருவி. ஓகேங்களா? இருவியோட வேர் சொல் என்னது? அருவி. ஓகேங்களா? அடுத்ததா வேற என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க அரிவாள். ஓகேங்களா? அரிவாள் பொருள் கொடுத்துருக்காங்க. அரிவாள் சிறிதாய் நறுக்கும் வாள் வகை. ஓகேங்களா? இருவியோட வேர் சொல் அருவி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா கோடாலி. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோடாலியோட வேர் சொல் கோடாரி. பாருங்க, இதெல்லாம் நம்ம அவ்வளவு சீக்கிரம் யோசிக்க மாட்டோம். கோடாலியோடைய வேர் சொல் கோடாரி, கோடாரியோடைய வேர் சொல் கோடரி. ஓகேங்களா? கால் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ கோடரி அப்படின்ற சொல்லிலிருந்து கோடாரி அப்படின்னு ஒரு சொல் வந்து அதிலிருந்து கோடாலி அப்படின்ற சொல் வந்திருக்கு. சோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? நமக்கு புரிதலுக்கு தான் இது. கோடாரியிலிருந்து கோடாரி வந்திருக்கு, டா வந்திருக்கு. இந்த ரீ வந்து என்னவா மாறி இருக்கு? லீயாக மாறி இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கீழே வந்தோம்னா <clears throat> பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நிறைய சொற்களுக்கான பொருள் இருக்கு. அடுத்ததா பாருங்க அருவு.
அருவு இதோடைய வேர் சொல் என்னன்னா அரு. அருவோட வேர் சொல் அரு, அருவோட வேர் சொல் அரு. ஓகேங்களா? அப்போ நீங்க இப்படி எழுதி வச்சுக்கோங்க. அருவு இந்த சொல் எதுல இருந்து வருது? அரு அப்படின்ற சொல்ல இருந்து வருது. அரு என்ப சொல்லுக்கான வேர் சொல் என்னன்னா அர். ஓகேங்களா? ஆப்ஷன்ல இதுவும் கொடுத்து கேட்கலாம், இதுவும் கொடுத்து கேட்கலாம். ஸோ இந்த இதுவை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அருவு அரு அர். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கீழே வந்தோம்னா அருகு. அருகோடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அருவு. அருவோடைய வேர் சொல் என்ன? அரு. அருவோட வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? பாருங்க, அப்ப அருகுக்கு எத்தனை வேர் சொல் இருக்கு பாருங்க. ஒன்னு, ரெண்டு, மூன்று வேர் சொல் இருக்கு. இந்த மூன்றுத்துல எது கொடுத்துட்டு கேட்டாலும் பாருங்க, அருவுக்கு நம்ம முன்னாடி பார்த்தோம். ஓகேங்களா? அருவுக்கு வேர் சொல் அரு, இதுக்கு அரு. ஓகேங்களா? என்னடா திடுதிப்புன்னு ஏதோ எழுதுறாருன்னு பாக்காதீங்க. அருகோடைய வேர் சொல் அருவு. அருவுல இருந்து ஓகேங்களா, அருவுக்கு முன்னாடியே நம்ம வேர் சொல் கொடுத்துருக்காங்க அரு அர். ஓகேங்களா? அதை இங்க கனெக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்படி எதுனா அருகுக்கு மூன்று வேர் சொற்கள் இருக்கு. மூணுத்துல எது வேண்டுமானாலும் கொடுத்துட்டு கேள்வியாக கேட்கலாம். வேர் சொல் கண்டறிக அருகு அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏல அரு. ஓகேங்களா? ஆப்ஷன் பில ஆஹ் ஒருவேளை அக அப்படின்னு கொடுத்துட்டு கேட்கலாம். சில அ, டில வந்து அகம் இப்படி கொடுத்துட்டு கேட்கலாம். ஓகேங்களா? இதுல அரு கொடுத்திருந்தா அரு ஆப்ஷன், அதுவே அரு கொடுத்துட்டு கேட்டா அதுதான் சரியான விடை. அதுவே அருகு கொடுத்துட்டு கேட்டா அருவும் சரியான விடை தான். ஓகேங்களா? ஸோ மூணு மூணு பேர் சொல்லியும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணுத்தை வச்சும் கூட கேள்விகள் கேட்கலாம். அடுத்ததா அருமை. அருமையோட வேர் சொல் என்ன? அரு. அருவோட வேர் சொல் என்ன? இப்பதான் பார்த்தோம். அருவோடைய வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அருவோடைய வேர் சொல் என்ன? அர். அப்போ அருமை அப்படின்ற சொல் அரு அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானது. அரு என்ற சொல் எதிலிருந்து உருவானது? அதற்கான வேர் சொல் என்னன்னா அர். ஓகேங்களா? அப்ப அருமைக்கு ரெண்டு வேர் சொற்கள் இருக்கு. ஒன்னு அரு, இன்னொன்னு அர். ஓகேங்களா? அடுத்ததா பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு பெரிய சொற்கள். அருமாந்த அப்படின்ற சொல் அருமந்த அப்படின்ற சொல்லிலிருந்து உருவாகி இருக்கு. அப்போ இதுக்கு ஒரு வேர் சொல் என்ன இருக்குன்னா அருமந்தன. அப்போ இதற்கு ஒரு வேர் சொல் இருக்கு, என்னன்னு பார்த்தோம்னா அருமருந்தன்ன. ஓகேங்களா? இந்த மாதிரி வித்தியாசமா கூட கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? பாருங்க வித்தியாசமா இருக்கு. அருமாந்த அப்படின்ற சின்ன சொல்லா இருக்கு. எப்பவுமே நம்ம என்ன நினைப்போம், வேர் சொல் தான் சின்னதா இருக்கும், அதற்கு அடுத்ததா வர சொற்கள் வந்து பெருசா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு அர் அப்படின்ற சொல்ல இருந்து அரு அப்படின்ற சொல் வந்திருக்கு, அதற்கு அடுத்ததா அருமை அப்படின்ற சொல் வந்ததா பார்த்தோம். ஆனால் இங்க பாருங்க, அரும் மருந்தன்ன, அரு மருந்தன்ன அப்படின்ற சொல்லிருந்து அரு மந்தன்ன அப்படின்ற சொல் உருவாகி, அருமந்தன்ன சொல்லிலிருந்து அருமந்த அப்படின்ற சொல் உருவாகி, அருமந்த அப்படின்ற சொல்லிலிருந்து அருமாந்த அப்படின்ற சொல் உருவாயிருக்கு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கூட கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? அப்ப அருமாந்த சொல்லுக்கான வேர் சொல் ஒன்னு, ரெண்டு, மூணு சொற்கள் இருக்கு. மூன்று வேர் சொற்கள் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அருக்கு. அருக்கோட வேறு சொல் என்ன? அருகு. அருகுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? அருகோட வேர் சொல் என்ன? அருவு. அருவோட வேர் சொல் அரு. ஓகேங்களா? இங்க தனியா எழுதலாம்.
ஓகேங்களா? அருக்கு, அருக்குக்கு வேர் சொல் என்ன? அருகு. அருகுக்கு வேர் சொல் என்னன்னா அருவு. ஓகேங்களா? அருவு. அருவுக்கு அடுத்ததா அரு, அருவுக்கு அடுத்ததா அர். ஓகேங்களா? கரெக்டுங்களா? அருகு, அருகுக்கு அருவு. ஓகேங்களா? அடுத்ததா அருவு, அருவுக்கு அரு, அர். ஓகேங்களா? அப்போ அருக்குக்கு வேர் சொல் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு வேர் சொல் இருக்கு. ஓகேங்களா? இது அப்படியே சீக்வன்ஸா எழுதி வச்சுக்கோங்க. அர் அப்படின்ற சொல்லிலிருந்து அரு அப்படின்ற சொல் உருவாகி, அதுல இருந்து அருவு அப்படின்ற சொல் உருவாகி, அதுல இருந்து அருகு அப்படின்ற சொல் உருவாகி, அதற்கு அடுத்ததா அருக்கு அப்படின்ற சொல் உருவாகிருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி சீக்வன்ஸா அப்படியே நீங்க நோட்ல அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சீக்வன்ஸா ஒரு இந்த மாதிரி போட்டு போட்டு இடையில சொல்லி எழுதி ஒரு இந்த மாதிரி ஏரோ மார்க் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அப்படியே கீழே வந்தோம்னா இதை பார்த்துட்டோங்களா? அருமை அருக்கு பார்த்தாச்சு. அடுத்ததா அருந்தல். ஓகேங்களா? அருந்தலோட வேர் சொல் அரு. அருவோட வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அருவோட வேர் சொல் அரு. அப்போ இதுவும் வேர் சொல் தான், இதுவும் வேர் சொல் தான். அடுத்ததா பாருங்க அரை. அரையோட வேர் சொல் அற. அடுத்ததா பாருங்க அரைவை. அடுத்ததா அரைவை. அரையோடைய வேர் சொல் என்ன? அரை. அரையோடைய வேர் சொல் என்ன? அற. ஓகேங்களா? அரையோட வேர் சொல் என்னன்னா அருன்னு வந்துரும். ஓகேங்களா? அப்ப பாருங்க அறவை, அரை. ஓகேங்களா? அரைக்கு மேல கொடுத்துருக்காங்க அரைன்னு. ஓகேங்களா? அரையோட வேர் சொல் அர். ஓகேங்களா? முடிஞ்சது. அடுத்ததா அரை. அரையோட வேர் சொல் அரு. அரையோட வேர் சொல் என்ன? அரு. இந்த அரு நிறைய இடத்துல வருது. ஓகேங்களா? ஆனா இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், அரைக்கு வேர் சொல் அரு வருது. ஒருவேளை அருமைக்கு வந்தா நம்ம ஓகேங்களா எழுதும் போதே நமக்கு அரு வந்துடுது. சோ அதற்கு வேர் சொல் அருவா இருக்கலாம் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியும். அருந்துதல் இந்த சொல்லுக்கும் பாருங்க, அரு என்பது வேர் சொல்லா வரத்துல ஒண்ணும் நமக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஓகேங்களா? பெருசா ஒரு எந்த ஒரு முரண்பாடும் இருக்காது. ஆனா இந்த சொல்லுல பாருங்க, அரை என்ற சொல்லுக்கு வேர் சொல் என்பது அரு. ஓகேங்களா? சோ இந்த சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அரைக்கு வேர் சொல்லே அருதான். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, அப்படியே கீழே வந்தோம்னா இடுப்பு. இடுப்போட வேர் சொல் இடு. ஓகேங்களா? இடுகு இதோட வேர் சொல்லும் இடு. அடுத்ததா இடை, இதோட வேர் சொல்லும் இடை. ஓகேங்களா? இடு. ஓகேங்களா? இது மூன்றத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க அரை. அரையோடைய வேர் சொல் அரு. ஓகேங்களா? அருவோட வேர் சொல் அர். ஓகேங்களா? மூன்று சொற்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரைனா என்னன்னா அரங்கு அப்படின்றது பொருள். ஈக்குவல் டு அந்த பக்கம் இருக்கிறது அந்த சொல்லுடைய பொருள். அரை அப்படின்னா என்னன்னா அதோடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அரு. அருவோட வேர் சொல் அரு. ஓகேங்களா? அப்போ அரைக்கு இரண்டு வேர் சொல் இருக்கு, ஒன்னு அரு, இன்னொன்னு அரு. ஓகேங்களா? அரைனா அரங்கு. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க அருதி. அருதியோட வேர் சொல் அரு. இப்பதான் நம்ம பார்த்தோம். அருக்கு வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அருக்கு வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அப்ப அருதிக்கு இரண்டு வேர் சொல் இருக்கு, ஒன்னு அரு, இன்னொன்னு அர். ஓகேங்களா? இன்னொன்னு அர். அடுத்ததா பாருங்க அரவு. ஓகேங்களா? அரவோட வேர் சொல்லும் அரு. அருவுக்கு வேர் சொல் என்ன? அரு. ஓகேங்களா? அருக்கு வேர் சொல் என்ன? அரு. அதே மாதிரிதான் அற்றம், இதோடைய வேர் சொல்லும் அரு. அருவோட வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அருவு இதோடைய வேர் சொல் அரு. ஓகேங்களா? அருவோட வேர் சொல் அர். ஓகேங்களா? இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே ஓகேங்களா என்னதான் இருக்குன்னு பார்த்தோம்னா அருதான் இருக்கு. அருவோட வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அறுவடை, இதோடைய வேர் சொல் அருவு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறுவடை, அறுவடையோட வேர் சொல் அருவு, அருவோடைய வேர் சொல் அரு, அருவோட வேர் சொல் அர். ஓகேங்களா? நமக்கு அறுவடை வேர் சொல் கண்டறிக அப்படின்ட்டு அறுவடை கொடுத்துட்டு ஆப்ஷன்ல அரு இருக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, அறுவடை. ஓகேங்களா? அறம். அடுத்ததா சும்மா நானும் ஒரு எக்ஸாம்பிள் எழுதுறேன். ஓகேங்களா? அரா. அடுத்ததா சி அர், ஆப்ஷன் டி அருவா. ஓகேங்களா? அருவை அப்படின்னு எழுதிடலாம். ஓகேங்களா? அருவை இருக்குங்களா? அருவா அப்படின்னு எழுதிடுவோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இதுல அறம் என்பது வேர் சொல் இல்ல, அரா என்பதும் வேர் சொல் அல்ல, அருவா என்பதும் வேர் சொல் இல்ல. ஆனால் அறுவடைக்கு அரு என்பது வேர் சொல். அப்போ அருக்கு என்ன வேர் சொல்னா அரு என்பது வேர் சொல். அப்ப அறுவடையோட சரியான வேர் சொல் என்னன்னு கொடுக்குறாங்கன்னா ஆப்ஷன்ல அரு என்பது. ஓகேங்களா? சோ அரு என்பதுதான் சரியான விடை. இந்த மாதிரி இதற்கான வேர் சொல்லும் கொடுத்துட்டு கேள்வியாக கேட்கலாம். சோ நீங்க இந்த சீக்வன்ஸை மறக்க கூடாது, மறக்காம அப்படியே எழுதி வச்சுக்கணும். அதே மாதிரி அறுப்பு, அறுப்போட வேர் சொல் அரு, அருவோட வேர் சொல் அரு. ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க இப்போ அருவோட வேர் சொல் என்னன்னு கேட்டா கண்டிப்பா நீங்க மறக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு அரு சொற்களை கொடுத்துட்டாங்க. நம்ம எழுதி எழுதி பார்த்து பார்த்து அருவோட வேர் சொல் என்னன்னு கேட்டா நம்ம எளிமையா அருன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, அறுவை, அறுவோட வேர் சொல் என்ன? அரு. அருக்கு வேர் சொல் என்ன? அரு. ஓகேங்களா? அதே மாதிரி அருகு, அருகோட வேர் சொல் அரு, அருவோட வேர் சொல் அரு. ஓகேங்களா? அப்படியே கீழே வருவோம். அருகை, என்னது? அருகை. அருகையோட வேர் சொல் அருகு, அருகோட வேர் சொல் என்ன? அருன்னு பார்த்தோம். அருவோட வேர் சொல் என்ன? அர். ஓகேங்களா? அப்ப இந்த சீக்வன்ஸ்ல எழுதிக்கோங்க அர். ஓகேங்களா? எப்படி நீங்க நோட்ல எழுதிக்கிங்கன்னா அருன்னு எழுதிக்கோங்க. அருல இருந்து அருகு அப்படின்ற சொல் உருவாகி, அருகிலிருந்து சாரி அரு அருன்ற சொல் உருவாகி அதுல இருந்து அருகு அப்படின்னு ஒரு சொல் உருவாகுது. அதற்கு அடுத்ததா அருகை அப்படின்ற சொல் உருவாகுது. இப்படி எழுதி வச்சுக்கோங்க சீக்வன்ஸா, படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அருகையோட வேர் சொல் அப்போ அருகு, அரு, அர். ஓகேங்களா? அப்போ மூன்றுமே இதற்கான வேர் சொல் தான். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, ஆறு. ஆறுவோட வேர் சொல் என்ன? ஆறே நமக்கு வேர் சொல் மாதிரி தான் இருக்கு. இதற்கு ஒரு வேர் சொல்லா அப்படின்னு கேட்டோம்னா அரு. ஆறுவோட வேர் சொல் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிளா இந்த மாதிரி கொடுத்துட்டு கேட்கலாம். ஆறு இதோட வேர் சொல் அரு, அருவோட வேர் சொல் என்னன்னா அரு. ஓகேங்களா? அடுத்ததா அப்படியே வந்தோம்னா அருவாள், அருவாளோட வேர் சொல் அரு, அருவோட வேர் சொல் அர். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். அருவோட வேர் சொல் என்ன? அருவோட வேர் சொல் அர். ஓகேங்களா? அடுத்ததா அருவாளோட வகைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா நம்ம அடுத்த கிளாஸ்ல இல் என்னும் வேர் சொல்லோடைய வேர் சொல்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் அப்படியே கொடுத்து விட்டோம்னா இதை படிக்கிறதுக்கே ரொம்ப சிரமம். ஓகேங்களா? அவ்வளவு எளிதாக இதை எளிமையா எல்லாராலையும் படிச்சிட முடியாது. ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு டைம் நான் கிளாஸ் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா மூணாவது டைம் உங்களால ஈஸியா படிக்க முடியும். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து இதை எழுதி வச்சுக்கோங்க நோட்ல, நமக்கு கண்டிப்பா தேர்வுக்கு பயன்படும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு கேள்வி குரூப் ஃபோர்ல இதுல இருந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதனாலதான் இந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கிறோம். இது இல்லாம வேர்ச்சொல் சுவடின்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஓகேங்களா? நம்ம இப்ப பாக்குறது வேர்ச்சொல் கட்டுரை. ஓகேங்களா? இது இல்லாம சுவடின்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஆனா அதுல நிறைய சொற்கள் மிஸ் ஆகுது. இதுல நிறைய சொற்கள் இருக்கு, அதுல நிறைய சொற்கள் மிஸ் ஆகுது. அதனாலதான் இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி இதுல நிறைய சொற்கள் இருக்கிறதால இந்த பழைய புத்தகத்தை நம்ம பாக்குறோம். அது கொஞ்சம் புது எடிஷனே இருக்கு. ஓகேங்களா? புது எடிஷன் புத்தகமே இருக்கு. ஆனால் அதுல சொற்கள் இதை கம்பேர் பண்ணா அதுல ரொம்ப குறைவாகவே இருக்கு. நம்ம இதை பார்த்துட்டு அதை பார்த்தோம்னா நிறைய சொற்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்த சொற்களே இருக்கும். அதனால ரொம்ப ஈஸியா அந்த புக்கை நம்ம கவர் பண்ணிடலாம். எப்பவுமே நம்ம கடினமா இருக்கிறத படிச்சு முடிச்சிட்டோம்னா அடுத்ததா ஈஸியா இருக்கிறத அப்படியே நம்ம ஜஸ்ட் ரெஃபர் பண்ணா போதும், அந்த புத்தகமே முழுமை அடைஞ்சிரும். ஓகேங்களா? அதனால இந்த புத்தகத்தை நம்ம முழுசா முடிச்சிருவோம். ஓகேங்களா? நம்ம அப்படியே ஃப்ரீக்வெண்டா வீடியோ போட்டு நம்ம இதுல இருக்கிற மொத்த தலைப்புகளும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? மொத்த தலைப்புகளுக்குமான வீடியோவை நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சாலே போதும், எக்ஸாமுக்குள்ள தாராளமாக நம்ம இந்த தலைப்பை முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்துட்டே வாங்க, நோட் போட்டு எழுதிட்டே வாங்க. ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு தேர்வுக்கு இந்த வேர் சொற்கள்லாம் பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.